ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 3 டேஸ் முன்னா சேர்ந்து ஒரு vlog-ஆக எடுத்திருக்கேன். அதாவது மதர்ஸ் டேக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக் ரெசிபியும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் டிமார்ட் போயிருந்தோம், அந்த ஷாப்பிங் vlog. அது கூட அம்மாவுக்கு வந்து சாரீ கிஃப்ட் பண்ணியிருந்தேன், அந்த ஷாப்பிங் vlog-உம் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேக்குக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் மெஷர்மெண்ட்டோடு சொன்னால் அப்படின்றனால. மைதா 250 கிராம். நீங்கள் வந்து கேக் பண்ணுறதுக்குன்னு தனியாக மைதா கிடச்சா அது வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா நார்மல் மைதா வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் 250 கிராம் எடுத்து மிக்சியில் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். மில்க் வந்து 50 ml எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. வெனிலா எசன்ஸ் 2 டீஸ்பூன், அதுக்கு பதிலாக நம்ம பைனாப்பிள் எசன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன், பேக்கிங் சோடா half spoon. ஃபைனலாக 5 எக் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு எக்கை வந்து உடச்சிக்கலாம். நம்ம எக்கை தான் வந்து பீட் பண்ண போகிறோம். நல்லா பெரிய பவுலாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் இது கரெக்டாக இருக்குன்னு பார்த்தேன், எனக்கு இது சின்னதாக ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ எக்கை நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது போல் வந்து பீட் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ண சுகரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். எக்கும் சுகரும் நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அது கூட இப்போ நம்ம 2 ஸ்பூன் பட்டர் சேர்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது கூட பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் பீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 30 to 40 second வந்து பீட் பண்ணால் போதும். இது எல்லாம் ஒன்றா கலந்து வர மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான். இது போல் பேட்டர் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மில்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஜென்டிலாக வந்து ஒரு பீட் மட்டும் கொடுத்துக்கலாம். இப்போ கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே நம்ம பேக்கிங் பண்ணும்போது இந்த பேனில் ஹாஃப் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து பேக் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஃப்ளஃபியாக எலும்பி வரும். கேக் வந்து பர்ஃபெக்டாக வர்றதுக்கு 2 இம்பார்ட்டண்டான விஷயம். ஒன்று வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க பேட்டர், இன்னொன்று வந்துட்டு நம்ம ஓடிஜியில் கேக் வந்து பேக் பண்ணோன்னா தான் அதோட பர்ஃபெக்ஷனே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ மைக்ரோவேவ் ஓவனில் தான் வச்சுருக்கேன். 180 டிகிரி செல்சியஸில் டோட்டலாக எனக்கு 20 மினிட்ஸ் ஆச்சு பேக் ஆகிறதுக்கு.
எப்போவும் நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ண உடனே ஓவனில் நம்ம ஏற்றிடணும். அப்படி இல்லை அப்படின்னா கேக் வந்து ஹார்ட் ஆகிடும். அப்படி தான் நான் ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து பண்ணும் பொழுது இந்த கேக் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஏர்லாம் உள்ளே போனதால் இந்த பேட்டரில் பண்ண கேக் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து லிட்டில் பிட் ஹார்டாக இருந்துச்சு. ப்ரெட் மவுல்டுலேயும் கொஞ்சம் பேட்டர் போட்டிருந்தேன். Because பேபிக்கும் கொடுக்கலாம், அக்கா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு. இது நல்லா சூப்பர் சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கேக் பண்ணுறனால முன்னாடி நாளே இந்த கேக் பேட்டர் ரெடி பண்ணிட்டேன். Because one day night ஃபுல்லாக இருந்தால் நல்லா கூலாகிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. க்ரஷ் வந்து பண்ணுறதுக்கு நான் மேங்கோ ஃப்ளேவர் தான் சூஸ் பண்ணியிருக்கேன். Because இப்போ வந்து சீசனல் மேங்கோ இல்லையா, ஸோ அது கிடச்சிது. அதனால அந்த பல்ப்லாம் எடுத்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட இந்த மோர்டே சாக்லேட்டும் எடுத்து வச்சுருக்கேன், டார்க் சாக்லேட். ஒரு 150 கிராம் மட்டும் சாக்லேட் எடுத்து இது மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ க்ரஷ் பண்ணுறதுக்கு இந்த கப்பில் நான் வாட்டர் எடுத்துக்கிறேன். மாம்பழம் நான் சாப்பிட்டு பார்த்தேன், சுத்தமாக ஸ்வீட்னஸே இல்லை. அதனால அதே கப்லையே நான் சுகர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு மாம்பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சுகரோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா சுகர் சேர்த்துட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மேங்கோ பல்ப், அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கலாம். என்ன தான் நம்ம கடையில் கிடைக்கிற மேங்கோ க்ரஷ் வந்து கேக்குக்கு யூஸ் பண்ணாலும் இந்த க்ரஷோட டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். Because நம்ம ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தை எடுத்து இது மாதிரி ரெடி பண்ணுறோம். ஒரு 5 to 7 மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு க்ரஷ் ஃபார்மேட்டில் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோன்னா நம்ம இறக்கிற வேண்டியதான். அது கூல் ஆகட்டும். அதுக்குள்ளே சாக்லேட்டை நம்ம ஓவனில் மெல்ட் பண்ணிடலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஸ்பாஞ்சில் இந்த எக்ஸ்ட்ராவாக வந்து க்ரம்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துடலாம். இது போல் கேக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே க்ரீம் தான். க்ரீம் என்கிட்ட இல்லை, இங்கே பக்கத்துலேயும் எங்கேயும் கிடைக்காதனால ஓகே இருக்கிறத வச்சே நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட க்ரீம் இருந்துச்சுன்னா அந்த க்ரீம் கூட நம்ம ரெடி பண்ண மேங்கோ க்ரஷையும் சேர்த்து இந்த கேக்கோட ஃபில்லிங்கில் வைக்கும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். பட் it's okay, நம்ம இருக்கிறத வச்சே சூப்பராக பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்பாஞ்சில் வந்து நான் ஹோல் போட்டுக்கிறேன். அங்கங்கே வந்து டூத் பிக் இல்லைன்னா வேறு ஏதாவது கம்பி வச்சு குத்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா சர்க்கரையும் தண்ணியும் சேர்த்தது தான் சுகர் சிரப்புன்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து இந்த ஸ்பாஞ்ச் மேலே அப்படியே வந்து ஃபுல்லாக போட்டுட்டேன். அப்போ தான் நல்லா கேக் நல்லா ஜூஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண மேங்கோ க்ரஷ் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட வந்து சேர்த்துட்டு எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த கலரே பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம எந்த விதமான ஃபுட் கலரும் சேர்க்கவே இல்லை. அந்த ஒரிஜினல் கலர் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நான் மொதல் சொன்ன மாதிரி தான், உங்ககிட்ட க்ரீம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மேங்கோ க்ரஷோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த மாதிரி க்ரஷ்ஷாக அப்ளை பண்ணிவிட்டு அது மேலேயும் க்ரீம் வச்சுட்டு அது மேலே இது போல் ஸ்பாஞ்சை வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஃபில்லிங் ரெடி ஆகிடும்.
இப்போ டாப்பிங்ஸ்லேயும் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் சாக்லேட் இருக்கு இல்லையா, அது இது போல் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். க்ரீம் இருந்து நம்ம சாக்லேட் இது மாதிரி போடும்போது அங்கங்கே க்ரம்ஸ் இல்லாமல் இருக்கும். நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து சாக்லேட்டை போடும்பொழுது அங்கங்கே க்ரம்ஸ் இருக்கனால இது மாதிரி குட்டி குட்டியாக உங்களுக்கு அந்த பபுள் தெரியும். சாக்லேட்டும் க்ரஷும் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இது ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வந்து செட் ஆகட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ 1 ஹவர் ஆகிருச்சு, கேக் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ சும்மா நம்ம டெக்கார் மட்டும் பண்ண போகிறோம். அங்கே உள்ளே பாருங்கள், ஃபில்லிங்கும் நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. கேக் டாப்பிங்கில் நான் என்ன போட போகிறேன் அப்படின்னா, பேபிக்கு நம்ம ப்ரோட்டீன் பவுடர் ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் வந்து ஆல்மண்ட், கேஷ்யூ, வால்நட், அதுக்கப்புறம் பம்கின் சீட் இப்படி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பவுடரை வந்து இது சுற்றி வந்து போட்டுக்கிறேன். அது மேலே என்கிட்ட கோல்டன் சில்வர் பால்ஸ் இருந்துச்சு, அதையும் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுடுறேன். ஜஸ்ட் ஒரு சார்ட்டில் மட்டும் ஹாப்பி மதர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருக்கேன். டூத் பிக்கை வந்து பின்னாடி டபுள் செல்லோ டேப் போட்டு ஸ்டிக் பண்ணியிருக்கேன். ஐபேக்கோலேயே இப்படி தான் கொடுக்குறாங்க, பிளாக் கலரில் போர்டு வச்சு. ஓகே, நம்மளும் அதே மாதிரி எல்லோ கலர் சார்ட் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு ரெடி பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக அம்மாவுக்கு நான் மதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி கேக் கட் பண்ணணும் அப்படின்றது எதனால் தோணுச்சு அப்படின்னா, அம்மாவோட பர்த்டே டேட் அம்மாவுக்கே தெரியாது. ஸோ அதனால் மதர்ஸ் டே அப்போவே பர்த்டேவுக்கும் சேர்த்து நம்ம செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். குமுதா ஹாப்பி அண்ணாச்சின்ற மாதிரி அம்மாவும் ரொம்ப ஹாப்பி. அன்றைக்கி மதர்ஸ் டே அப்போவே குக்கிங் வீடியோலாம் வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ குக்கிங், அதுக்கப்புறம் கேக் கட்டிங்னு டே ஃபுல்லாகவே பிஸியாக போயிடுச்சு. அதனால நெக்ஸ்ட் டே வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போய் கிஃப்ட் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு கிஃப்ட் வாங்க போகிறதுக்கு முன்னாடி அம்மா கொஞ்சம் ஷாப்பிங் டிமார்ட்டில் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ நானும் ஒரு சில திங்ஸ்லாம் பேபிக்கு வாங்க வேண்டியிருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம டிமார்ட்டில் ஷாப்பிங்கை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. கீலாம் வந்து நல்ல ஆஃபரில் டீலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து 1 kg key வந்து 800 இருந்ததே. இந்த மில்கி மிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 579க்கு தான் வந்து போட்டிருந்தாங்க 1 kgயே. A to B வாங்கலாமா மில்கி மிஸ்ட் வாங்கலாமான்னு ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஓகே, மில்கி மிஸ்ட்டே வாங்கிடலான்னு சொல்லிட்டு அதுவே வாங்கியாச்சு. ஆஃபரில் இருந்துச்சு, அதனால் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பேபிக்கு வந்து ஃபஸ்ட் க்ரையில் தான் எப்போவுமே ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணிடுவேன். என்னென்னலாம் தேவையோ டைரெக்டாக நம்ம அவுட்லெட்டில் போய் ஃபஸ்ட் க்ரையில் வாங்கினாலுமே பயங்கர ரேட் இருக்கும். MRP rate என்ன இருக்கோ அதுதான் வந்து ஷாப்பில் வந்து இருக்கும். அதனாலேயே மோஸ்ட்டாக ஆன்லைனில் வாங்கிடுவேன். பட் இந்த தடவை டைப்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவே காலி ஆகிடுச்சு. அதனால சரி இப்போதைக்கு வந்து வாங்கிக்கலாம், மொத்தமாக ஆர்டர் பண்ணும்போது ஃபஸ்ட் க்ரையில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டைப்பர் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுவுமே நிறைய ஆஃபர்ஸில் இருந்துச்சு.
இப்போதைக்கு மட்டும் டைப்பர் தேவைப்பட்டுச்சு, அது மட்டும் கொஞ்சம் வந்து வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆஃபரில் இருக்குதுன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். டிமார்ட்டில் நிறைய பொருட்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலது குவாலிட்டி கம்மி ப்ரைஸில் இருந்து நல்லாயிருக்கும், ஒரு சிலது வந்து குவாலிட்டி நல்லா இல்லாமையும் இருக்கும். நம்ம பொறுமையாக பார்த்து வாங்கினோம் அப்படின்னா வந்து நிறையா வந்து நம்மளுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நல்லதாகவே வந்து கிடைக்கும். இந்த லஞ்ச் பாக்ஸ்லாம் 219 போட்டிருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. அப்புறம் இந்த கடாயெலாம் கூட அவ்வளோ நல்லா வெயிட்டாக அழுத்தமாக இருந்துச்சு. இப்போ தான் நான் கேஸ்டர் அயனில் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் சரி பார்த்துட்டு மட்டும் வந்திருக்கேன், அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவும் நம்ம கடாய் வாங்கும் பொழுது நல்லா வெயிட்டாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அந்த கடாய் நல்லாவே அழுத்தமாக வெயிட்டு நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஃபன் பாக்ஸ்லாம் எப்போவுமே பார்க்கும்போது ஒரே நாஸ்டாலஜிக்காக இருக்கும். Because school, college, ஆஃபீஸ்லாம் போகும்போது எப்போவுமே டிஃபன் பாக்ஸ் மட்டும் நிறைய வாங்கிட்டே இருப்பேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறது எல்லாமே. இந்த ஆயில் கட்டில்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. 279க்கு குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. டிமார்ட்டில் இது வரைக்கும் நான் எந்த விதமான க்ளோத்ஸும் எடுத்ததே கிடையாது. பட் நிறையா பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே இப்படி தான் இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு பெரிய ப்ராப்ளமே, நிறைய துணியை வந்து கண்ணா பின்னான்னு போட்டு குவிச்சு வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம மந்த்ஸ் கண்டுபிடிச்சி வாங்குறதே பெரிய விஷயம். பேபிக்கு எவ்வளோ குவாலிட்டியாக அதுவும் காஸ்ட்லியாக வாங்கினாலுமே கூட ஃபஸ்ட்டு வாஷ் செகண்ட் வாஷ்லேயே பார்த்தோன்னாலே ஃபேட் ஆகிடுது. அது எதனாலேயே தெரியல. அதுக்கே நாங்கள் ஜென்டிலாக ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவோம். மிஷின்லலாம் பேபியோட க்ளோத்ஸ் போடுறதே கிடையாது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை கம்மியாக வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு ஒரு சில பேண்ட்டும் ஷர்ட் டிஷர்ட்ஸும் வாங்கியிருக்கேன். ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு டிமார்ட்லேருந்து கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அம்மாவுக்கு சாரீ தான் வாங்க போகிறோம். லாஸ்ட் இயர் அம்மாவுக்கு கோல்டில் இயரிங் வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த தடவை வந்து சாரீ வாங்கி கொடுக்க போகிறேன். ஸோ எங்கே சாரீ வாங்க போகிறோம் அப்படின்னா ராம்ராஜில் தான். ராம்ராஜ் எதுக்காக சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பேபி ஷவர் எனக்கு நடந்தப்போ ஹஸ்பண்ட்க்கு வேஷ்டியும் ஷர்ட்டும் வாங்க போயிருந்தோம் இங்கே ராம்ராஜில். அப்போது இங்கே ஒரு சாரீ வந்து அம்மாவுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி ட்ராவலுக்கு சம்மருக்குலாம் கட்டிக்கிற மாதிரி இங்கே சாரீ வந்து ஒரு 1000 ருபீஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 வாட்டியாவது வாஷ் பண்ணியிருப்போம். எந்த விதமான ஃபேடும் ஆகவே இல்லை. அதே போல் அயன் பண்ணாமல் கட்டினாலுமே அவ்வளோ நல்லா இருந்துச்சு சம்மர் காட்டன்ஸ்லாம். ஸோ வெளியில் போகிறதுக்கு கோவில், பட்டு சாரி அந்த மாதிரி டைப்லேயே நிறையா இருக்குது. பட் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது ஷாப்பிங் போகும்போது தான் சாரீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க அம்மா. சரி அந்த மாதிரியே எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் கலெக்ஷன் பார்த்துட்ருந்தோம். இங்கே மேக்ஸிமம் வந்து நல்ல சாரீஸ் எல்லாமே வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் குவாலிட்டி உண்மையிலேயே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அண்ட் மெயினான விஷயம், ஏஜ்டு பீப்புளுக்கெலாம் நல்ல லைட் வெயிட்டாக வந்து இருக்கும். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அம்மா வந்து கீழே அந்த ட்ராயிங் மாதிரிலாம் இருக்கும், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வேறு சாரீ பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சாரியுமே சூஸ் பண்ணியிருந்தோம். இந்த ரெண்டு சாரீலேருந்து ஒரு சாரீ சூஸ் பண்ணி எடுத்திருந்தோம். 1350 வந்தது. அது இல்லாமல் மற்ற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இவங்கக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்காது, லிமிட்டடாக இருந்தாலுமே எல்லா சாரீஸுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் 1500 to 2000 ரேஞ்சில் இருந்தது. ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே இந்த பிங்க் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. பிங்க் கலர்லாம் முன்னாடி ஃபேராக இருக்கவங்க தான் வந்து கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மெத்தெல்லாம் போய் இப்போ வந்து நம்மளுக்கு கட்டி பார்த்தா நல்லா இருக்கா, அவ்வளோதான், நமக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறது தான். பட் பிங்க்கில் நிறைய சாரீஸ் இருக்குது. அதே மாதிரி நான் சாரியும் ரேராக தான் இப்போல்லாம் கட்டிகிட்ருக்கனால ஜஸ்ட்டு பார்த்துட்டு மட்டும் விட்டுட்டேன். நான் எவ்வளோ வேணான்னு சொன்னேன். அங்கே சேல் பண்ணுற அக்கா வந்து இல்லை வச்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லி ஃப்ளீட்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, லைட் வெயிட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி பட்டு சாரீ லுக் கொடுத்துச்சு. அதுலேயே என்னென்ன டைப் இருக்குது கலர்ஸ்ன்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஜஸ்ட்டு பாருங்கன்னு தான் சொல்லி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா கலருமே பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. ராம்ராஜில் சாரீலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ டிமார்ட்டில் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது போல் டைப்பில் 3 பேண்ட் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு பேண்ட்டும் 129 ருபீஸ் வந்திருந்தது. ஸோ டோட்டலாக 3 பேண்ட் வாங்கியிருந்தேன். அது கூட 3 டிஷர்ட் வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு டிஷர்ட்டுமே 79 ருபீஸ் தான் வந்து இருந்துச்சு. இது கூடவே காட்டனில் ஒரு ஃப்ராக் எடுத்திருந்தேன் 299க்கு. அது ரொம்ப நல்லா இருந்தது குவாலிட்டி. ஸோ அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் கேக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.